அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ சாய்பாபாவின் வரலாறு மிகவும் புனிதமானது. அனைவரும் கேட்டு பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் மிக சுருக்கமாக சொல்லிட்டு வரேன். போன வீடியோவில் சாய்பாபா வந்து எப்படி சீரடிக்கு ஒரு சின்ன சின்ன பையன் ரூபத்தில் திடீர்னு வேப்ப மரத்தடியில் அந்த அமர்ந்திருந்ததை பற்றி பார்த்தோம். அதற்கு பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு அவர் அங்கேருந்து காணா போயிடுறாரு. அந்த மரத்தடியில் அந்த பையனை காணோம். எல்லாரும் தேடி பார்க்குறாங்க, கிடைக்கல. அவரை பற்றின எந்த விவரமும் தெரியல. அதை பற்றி யாரும் தேடி முயற்சிக்கவும் இல்லை, தேட முயற்சிக்கவும் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ம காட்டு பகுதியில் ஒரு மாமரத்தடியில் ஒரு மனிதர் உட்காந்துருக்கிறாரு. தலையில ஒரு குல்லா இருக்குது, கையில ஒரு தடிமனா ஒரு தடி வச்சிருக்கிறாரு. பக்கத்துல ஒரு துணி மூட்டை, இது சகிதமா ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு. அப்ப அந்த வழியா அவுரங்காபாத்லேருந்து ஒரு செல்வந்தர் அவர் தன்னுடைய குதிரையை தொலைச்சிடுறாரு. நாலு நாளா எங்கே குதிரை காணாம போயிடுது. அதோட சேணத்தை, அது கட்டியிருந்த அது கழுத்துல அணிஞ்சிருந்த சேணத்தை தன்னுடைய கழுத்துல போட்டுக்கிட்டு அதை தேடியபடி அந்த பக்கம் ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டு இருக்காரு. அப்ப இந்த மனிதரை பார்த்த உடனே இவர் வந்து அந்த செல்வந்தரை வர சொல்லி கையசைச்சு கூப்பிடுறாரு. சரி, இவர்கிட்ட வந்து என்ன ஏதுன்னு கேட்கும்போது இவர் கேட்குறாரு, என்ன காரணமா வந்திருக்கீங்க? உடனே அவர் சொல்றாரு, இது மாதிரி என்னுடைய குதிரை தொலைஞ்சு போயிடுச்சு, அதை தேடிட்டு தான் நான் வந்திருக்கேன், ரொம்ப சோகமா இருக்குன்னு சொல்லி வருத்தத்தோட சொல்றாரு. உடனே இவரு என்ன சொல்றாரு, அந்த சோலையில போய் தேடி பாருங்க, குதிரை இருக்கு அப்படின்னு. இவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, எங்கேயோ தொலைச்சிட்டு நம்ம தேடிட்டு வந்தோம், இந்த குதிரை இங்கதான் இருக்கு, நீங்க போய் தேடி பாருங்கன்றாரு. ரொம்ப ஆச்சரியமா இருக்குன்னு வியப்போட என்ன பண்றாரு, அந்த சோலை இருக்க பக்கம் போய் பாக்குறாரு. இவரை போயிட்டு இருக்கும்போது அந்த குதிரை தேடுறதுக்குள்ளாரியே இவரை தேடி அது ஓடி வருது. இவர் நடத்தை இவரை தேடிட்டு குதிரையே ஓடி வருது. இவருக்கு ரொம்ப ஆச்சரியமும் சந்தோஷமும் தாங்க முடியல. பத்து நாள் கழிச்சு குதிரை கிடைக்குன்ற எண்ணத்துல அவர் வரல. அதுக்கு குதிரை கிடைச்சிருச்சு, அதுவும் இவர் சொன்ன மாதிரி கிடைச்சிட்டு போது சரி, இவர்கிட்ட ஏதோ ஒரு அதி அற்புதமான சக்தி இருக்கு, சக்தி வாய்ந்த மனுஷன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாரு. அப்பா திரும்பி வந்து அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அந்த அவர் வந்து புகைப்பிடிக்கிறதுக்காக சிந்தின்ற ஒரு குழாயை வந்து பற்ற வைக்கிறதுக்கு முயற்சி பண்றாரு. அதுக்கு வந்து தண்ணீரும் சிறு கொஞ்சம் துணியை நனைக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணியும் நெருப்பு துண்டு தேவைப்படுது. இதுக்கு உடனடியாக அவர் என்ன செய்யறாரு, அந்த கையில அவர் வச்சிருக்க தடியை எடுத்து மண்ணில் ஒரு லேசா பே பே மண்ணில தோன்றாரு. அங்கிருந்து தண்ணி பீரிச்சு அடிக்கிறார், பீரிட்டு அடிக்கிறார். அதில் துணியை நனைச்சிக்கிறாரு. அதுக்கப்புறம் திருப்பி அதே த தடியை எடுத்து அந்த மண்ணில் இப்போ இன்னொரு பக்கத்துல அது மாதிரி தோண்டும் போது நெருப்பு துண்டு வருது.
இது ரெண்டையும் பார்த்ததும் அந்த செல்வந்தர் பேர் சாந்த்பாடில். அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிடுறாரு. இவரால் இவ்வளோ அரிய அரு அற்புதமான விஷயங்களெல்லாம் செய்ய முடியுது, எப்படி இவரால் இவர் சொல்றதெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி ஆச்சரியப்பட்டுட்டு அப்புறம் அவரோட கொஞ்ச நேரம் உரையாடிட்டு அவரோட வந்து வரணும், என்னோட வீட்டில் வந்து நீங்கள் கொஞ்ச நாள் தங்கியிருக்கணும்னு சொல்லி ரொம்ப விருப்பத்தோட கூப்பிடுறாரு. பாபாவும் அவருடைய விருப்பத்தை ஏற்றுட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுறாரு. அவங்க வந்து தூப்காவன்ற இடத்துல இருக்கிறாங்க. அவங்க வீட்டில் போய் சில நாள் தங்கியிருக்கிறாரு. அவர் வந்து அந்த தூப்காவனுடைய கிராம அதிகாரி அந்த செல்வந்தர். அதனால அவருடைய மனைவனுடைய சகோதரனுடைய பையனுக்கு வந்து ஷீரடியில பொண்ணு எடுக்கிறாங்க. அதனால ஷீரடியில கல்யாணம் எல்லாம் பேசப்படுறாங்க. பேசி முடிவாயிடுது. அப்ப ஷீரடிக்கு எல்லாரும் புறப்படுறாங்க. அந்த கல்யாண கோஷ்டியோட பாபாவும் திருப்பி அந்த ஷீரடிக்கு அப்பதான் வர்றாரு. நாலஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் காணா போனவர் திருப்பி அப்பதான் வர்றாரு. கல்யாண கோஷ்டியோட அந்த கந்தோபா கோவில்ன்ற இடத்துல வந்து எல்லாரும் இறங்குறாங்க. அவர் இறங்குறத பார்த்த உடனே அந்த கோவில் அர்ச்சகரான மகள் சாபதிங்கிறவரு யா சாயி அப்படின்னு சொல்லி வரவேற்கிறார். சாயி வர வேண்டும் அதுக்கு அர்த்தம்ன்றார். அவர் தான் முதல்ல அடையாளம் கண்டுபிடிச்சு நாலு வருஷத்துக்கு முன்னாடி போன அப்படிங்கிறத அவர் தான் அடையாளம் கண்டுபிடிச்சிக்கிறார். அவர் வச்சு அந்த சாயிங்கிற பேர் தான் பிறகு சாய் பாபான்ற பேரா எல்லாராலையும் பேசப்பட்டு அவ்வளவு சிறப்பான இதை இன்றளவுக்கு அந்த சாய்பாபான்ற பேர் சிறப்பு பேரா விளங்கி வருது. அவருடைய நாமகரணத்தை ஆரம்பத்துல சொன்னது வந்து மகிழ் சபதிங்கிற ஒரு அர்ச்சகர் அப்படின்னு சச்சரித்திரத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு அவர் தங்கறதுக்கு நிறைய பேர் அங்கே எதிர்ப்பு தான் இருக்கு. சிலர் வந்து பாபாவை ஆதரிக்கிறாங்க. கொஞ்சம் பணக்காரவங்க, பெரிய அதிகாரிகள்லாம், அதிகார பலம் உள்ளவங்கெல்லாம் யா ஊர் பேர் தெரியாத ஆளுகளை எங்கேயும் அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லி பாபாவை விரட்டுறாங்க. எந்த இடத்துலையும் தங்கறதுக்கு வழி இல்லை. ஆனால் அவர் அதுக்காக கொஞ்சமும் கவலைப்படலை. ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கக்கூடிய ஒரு பாழடைஞ்ச ஒரு ஒரு இது மசூதி ரொம்ப சிதிலமடைஞ்சு கிடக்கு, பழைய மசூதி. அதை சுத்தமாக பெருக்கிட்டு அதை வந்து தான் தஞ்சமடையத்துக்கு ஒரு தங்குமிடமாக எடுத்துக்கிறார். அதை தன்னுடைய ப அவருடைய அப்போ அவர்கிட்ட இருந்த உடைமை வந்து ஒரு தகர குவளை, ஒரு தடி, ஒரு தடி, கையில் ஒரு தடி, சரி பழைய துணிகள்லாம் அடங்கின ஒரு சிறு மூட்டை, அதை தோளில் எப்பவும் போட்டிருப்பார். இதுதான் அவருடைய உடைமைகள். இதோட தான் அவர் வந்து அதில் தஞ்சமடைகிறாரு. அதுலேயே படுத்துக்கிறாரு. சாப்பிட்றதுக்காக அவர் வந்து எந்த பொருளும் அவர்கிட்ட இல்லை, போது எந்த பொருளாதாரமும் அவர்கிட்ட கிடையாது. அதனால ஷீரடி மக்கள்கிட்ட வந்து கையேந்தி யாசகம் எடுக்கிறாரு. பாபாவுக்கு எல்லாரும் அன்போடையும் ஆசையோடையும் சாப்பாடு கொடுக்குறாங்க, ரொட்டி. அவங்க அவங்களால இயன்றதை அவங்க வீட்டில் என்ன செய்கிறாங்களோ அதை பாபா கொடுக்குறாங்க. அதை அன்போடு வாங்கிட்டு வந்து பாபா என்ன செய்வார், அதை கூட அவர் தானாக உண்ணலை, தனக்குன்னு அவர் சுயநலமாக செய்யலை, எல்லாத்தையும் சேகரிச்சுட்டு வருவார். ஒரு சதுரமான துண்டு வச்சிருப்பாரு. அதில் அவங்க கொடுக்குற திடமான பொருட்கள், சாதம், ரொட்டி, வேற என்ன மாதிரி காய்கறிகள் இதெல்லாம் கொடுக்கறதெல்லாம் அந்த துணியில வாங்கிக்குவார். தகர குவளையில மோர் கொடுப்பாங்க, சிலர் வந்து சூப் மாதிரி திரவ ஆகாரங்கள் கொடுப்பாங்க, அதையெல்லாம் அதில் வாங்கிக்குவார். இதோட வந்து மசூதிக்கு வந்து அதை ஒரு பெரிய சட்டி வாங்கி வச்சிருப்பாரு. அதில் அதை கொட்டி அவர் அது எல்லாத்துக்கும் அதில் வர அங்கே வரக்கூடியவங்க க சகல ஜீவராசிகளும், நாய், பூனை, பறவைகள் யார் வந்தாலும் அந்த சாப்பாடை சாப்பிடலாம். அப்புறம் பாபா அங்கே தனியாக அந்த இடமெல்லாம் கூட்டுறதுக்காக சிலர் உதவி செய்யறதுக்காக சில ஏழைகள் வந்து அவருக்கு உதவி செஞ்சாங்க.